Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நள்ளிரவு ஒரு மணி கிட்ட ஆகுது. ரிப்பன் மாளிகைக்கு வெளியே இருக்கிறோம். நாம நிற்கிற இந்த இடத்துல தான் கடந்த பதிமூணு நாட்களா தூய்மை பணியாளர்கள் தொடர்ச்சியா தங்களோட கோரிக்கைகளை முன்வைத்து இரவு பகல் பாராமல் மழை வெயில் பாராமல் போராடிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நள்ளிரவுல அந்த தூய்மை பணியாளர்கள் அத்தனை பேரையும் காவல்துறையினர் கைது பண்ணியிருக்கிறாங்க. இங்க போராடிக்கிட்டு இருந்ததுல பெரும்பாலானோர் வந்து பெண்கள் தான். பெண்களை குண்டுக்கட்டா பேருந்துகளில் ஏற்றி காவல்துறையினர் கைது பண்ணியிருக்கிறாங்க. பெண்கள் வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு அழுததை, எங்களோட வாழ்வாதாரத்தை இப்படி சீரழிக்கிறீங்களேன்னு அழுததை நம்ம வந்து கண் கூட பார்த்துருக்கிறோம். நள்ளிரவுல காவல்துறையினர் முழுமையா தங்களோட ஃபோர்ஸை இறக்கி நடத்தின இந்த கைது சம்பவத்துக்கு பின்னாடி நடந்த விஷயங்கள் என்ன? குறிப்பா போராட்டத்தோட பதிமூணாவது நாள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பதிமூணாவது நாள்ல நிறைய ஹேப்பனிங்ஸ் நடந்துச்சு. நீதிமன்றத்துல நிறைய வாதங்கள் முன்வைக்கப்பட்டுச்சு, நீதிமன்ற தீர்ப்பு வந்துருச்சு. அதே மாதிரி மாநகராட்சி அலுவலகத்துக்குள்ளேயும் அமைச்சர்கள் கூட நிறைய பேச்சுவார்த்தைகள் போச்சு, காவல்துறை அதிகாரிகள் கூட நிறைய பேச்சுவார்த்தைகள் போச்சு, நிறைய விஷயங்கள் நடந்துருந்துச்சு. நள்ளிரவு கைதுக்கு பின்னாடி என்னென்ன விஷயங்கள்லாம் காரணமா இருந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம் வாங்க. காலையில இருந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்றதுக்கு முன்னாடி கடைசியா இந்த கைது சம்பவம் நடக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படிங்கிறத நான் முதல்ல சொல்லிடுறேன். ஆஹ் இரவு நேரம் ஆஹ் ஒரு பத்து மணி இருக்கும். ஆஹ் பத்து மணி சமயத்துல பார்த்தோம் அப்படின்னா எல்லா ரிப்போர்ட்டர்ஸுமே இங்க இருக்கிறவங்க ரொம்ப இலகுவாக தான் இருந்தோம். ஏன்னா வந்து மாலையில தான் கைது நடவடிக்கை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அதற்கான ஏற்பாடுகள், அதற்கான ஆயத்தங்கள் அதிகமா இருந்துச்சு. அதுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா அது வந்து குறைவா இருந்துச்சு. மாலையில ஒரு அஞ்சு டு ஆறு மணி அளவுல பார்த்தோம்னா எல்லா பேருந்துகளையும் இந்த ரிப்பன் மாளிகை சாலையில கொண்டு வந்து நிப்பாட்டியிருந்தாங்க. இந்த ஈவேரா பெரியார் சாலை, அப்புறம் சைட்ல இருக்கிற ராஜா முத்தையா சாலை, இந்த ரெண்டு சாலையிலையும் முழுமையா பிளாக் பண்ணியிருந்தாங்க. ஃபோர்ஸை காவல்துறை தங்களோட ஃபோர்ஸை முழுமையா இறக்கியிருந்தாங்க. ஸோ அந்த சமயத்துல கைது நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் அந்த சமயத்துல கைது நடக்கல. அதனால அதன் பிறகு பார்த்தோம்னா கொஞ்சம் இலகுவாச்சு. பேருந்துகள் எல்லாம் இங்கிருந்து எடுத்து நகர்த்தி தள்ளி கொண்டு போய் நிப்பாட்டினாங்க. ரோட் பிளாக் பண்ணியிருந்ததை வந்து விடுவிச்சு விட்டுருந்தாங்க. இதனால ரிப்போர்ட்டர்ஸும் கொஞ்சம் இலகுவா இருந்திருந்தோம். அந்த சமயத்துலதான் அமைச்சர் sekar babu, mayor priya, அப்புறம் வந்து மாநகராட்சி கமிஷனர் இவங்க எல்லாரும் மாநகராட்சி அலுவலகத்துக்கு வராங்க. காவல்துறை அதிகாரிகளோட இரவு பத்து மணிக்கு மேல மிக முக்கிய ஆலோசனையில ஈடுபடுறாங்க. அந்த சமயத்துல செய்தியாளர்களுக்கு ஒரு விஷயம் சொல்லப்பட்டுச்சு, அதிகாரப்பூர்வமான விஷயம். என்ன அப்படின்னா, மாநகராட்சியோட பிஆர்ஓ மூலம் சொல்லப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, அமைச்சர் sekar babu இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆலோசனையை முடிச்சுட்டு பத்திரிகையாளர்களை சந்திப்பாரு, அமைச்சர் sekar babu வும் mayor priya வும் பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேசுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அதையொட்டி எல்லா செய்தியாளர்களும் நாங்க மைக் போட்டு அந்த ரிப்பன் மாளிகையோட வாசல்ல அமைச்சர் sekar babu வோட பத்திரிகையாளர் சந்திப்புக்காக காத்திருந்தோம். ஒரு பதினொன்னு நாற்பது மணி இருக்கும். அமைச்சர் sekar babu, mayor priya மற்றும் மாநகராட்சி கமிஷனர் இவங்க எல்லாம் உட்பட அதிகாரிகள் அங்க ரிப்பன் மாளிகைக்குள்ள ஆலோசனையை முடிச்சுட்டு இறங்கி வராங்க. பத்திரிகையாளர்கள் எல்லாரும் வந்து கேமரா ஆன் பண்ணி லைட்ஸ் ஆன் பண்ணி கேள்வி கேட்க தயாரா இருக்கிறாங்க. ஒரு கட்டம் வரைக்கும் மைக்கை நோக்கி வந்துகிட்டு இருந்தவர் அப்படியே விலகி தன்னோட காரை நோக்கி போக ஆரம்பிச்சாரு. பத்திரிகையாளர்கள் சார் ஒரு கேள்விக்கு பதில் சொல்றவங்க கேள்வி கேள்வி கேள்வின்னு வந்து கத்துனாங்க. சார் கைது இருக்குமா கைது இருக்குமான்னு வந்து கத்துனாங்க. எதையுமே அமைச்சர் sekar babu அவர்கள் கண்டுக்கல. ஒரு மாதிரி கையை விரிச்சிட்டு அவரோட கார்ல ஏறி போனாரு. இது இந்த சம்பவம் பதினோரு நாற்பது மணிக்கு நடக்குது. அதாவது கையை விரிச்சிட்டு கார்ல ஏறி போனார் இல்லையா, கார்ல ஏறி அந்த மாநகராட்சி அலுவலகத்துல சைடுல பக்கவாட்டுல இருக்கிற வாசல் மூலமா தான் அமைச்சர்களோட கார் வந்து வெளியே போச்சு. கடந்த பதிமூணு நாட்களா போராட்டம் நடந்த பதிமூணு நாட்களா அமைச்சர் அவர்களோட கார் அந்த சைட்ல இருக்கிற பக்கவாட்டு கேட் மூலமா தான் வெளியே போயிட்டு இருக்குது. இந்த சம்பவம் பதினொன்னு நாற்பது மணிக்கு நடக்குது. பதினொன்னு நாற்பத்தஞ்சு மணிக்கு காவல்துறையினர் கைது நடவடிக்கையை தொடங்கிட்டாங்க. வெறும் ஐந்து நிமிடம் அமைச்சர் sekar babu கிளம்பி போன ஐந்தே நிமிடத்துல காவல்துறையினர் கைது நடவடிக்கையை தொடங்கிட்டாங்க. ஒட்டு மொத்தமா ஆயிரத்துக்கும் அதிகமான போலீசாரை வந்து இறக்கியிருந்தாங்க. இந்த இடத்துல போராட்டம் பண்ணக்கூடியவங்களோட எண்ணிக்கையே ஒரு ஆயிரம் பேர் தான். ரெண்டாயிரம் பேர் இதில் சம்மந்தப்பட்டிருந்தாலும் ஒரு ஆயிரம் பேர் இங்க இந்த இடத்துல முழுமையா இருந்து போராட்டம் பண்றாங்கன்னு வந்து அனுமானிக்கப்பட்டிருந்துச்சு. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட காவலர்கள், பேருந்துகள், முப்பதுக்கும் அதிகமான பேருந்துகள், போலீஸ் வேன்கள் படை சூழ இந்த தெருவுக்குள்ள முழுமையா இறங்குனாங்க. முழுமையா இறங்கி ஒவ்வொரு பிளாக் பிளாக்கா அங்க இருக்கக்கூடிய பெண்களை குண்டு கட்டா தூக்கி பேருந்துகள்ல ஏத்தி கைது செஞ்சு கொண்டு போனாங்க. அரை மணி நேரம் அரை மணி நேரத்துல இங்க இருக்கக்கூடிய மொத்த போராட்ட குழுவும் போராடிட்டு இருந்த அத்தனை பேருமே கைது செய்யப்பட்டாங்க. பேருந்துகள்ல ஏத்தி கொண்டு செல்லப்பட்டாங்க. வயதானவர்கள், முதியவர்கள், பெண்கள் அத்தனை பேரும் வந்து ஏழைகள், அன்னாடங்காட்சிகள். ஸோ அவங்க வந்து அந்த பேருந்துல கைது செய்யப்படுறப்போ, குண்டு கட்டா கைது செய்யப்படுறப்போ, நாங்கள் என்ன தீவிரவாதிகளா, எங்களை பிடிக்கிறதுக்கு எதுக்கு இவ்வளவு போலீஸ், நாங்கள் எங்கள் வாழ்வாதாரத்துக்காண்டி தானே வந்து போராடுறோம், நீங்கள்லாம் எங்களுக்காக வேலை பார்க்குறீங்களா இல்லை வேற யாருக்காகவும் வேலை பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி தங்களோட ஆற்றாமையை, தங்களோட ஆதகத்தை வந்து கண்ணீராக வெளிப்படுத்திட்டு தான் அந்த பேருந்துகளில் ஏறி கைதாகி போனாங்க. நாம விசாரித்த வரைக்கும் அந்த பேருந்துகளில் கைதாகி போனவங்களை பத்து வெவ்வேறு இடங்கள்ல பிரிச்சு காவல்துறையினர் அடைச்சு வச்சிருக்கிறதா வந்து ஒரு தகவல் இப்போதைக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. நீங்களுமே விசுவல்ஸ் பார்க்கலாம். நம்முடைய கேமராமேன்கள், புகைப்படக்காரர்கள் வீடியோவாகவும் புகைப்படமாகவும் மக்கள் கைது செய்யப்பட்ட அந்த சம்பவத்தை முழுமையா பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
இந்த கைது சம்பவம் இரவு நள்ளிரவுல ஒரு பதினொன்னே முக்கால் டு பனி பன்னிரெண்டே கால் இந்த அரை மணி நேரத்துக்குள்ளேயே நடந்து முடிஞ்சிருந்துச்சு. ஆனா இதுக்கான பின்னணி அப்படிங்கிறது ரொம்ப பெருசானது. அதுவும் குறிப்பா அந்த பதிமூணாம் நாள் இருக்கு இல்லையா, போராட்டத்தோட பதிமூணாம் நாள். இந்த பதிமூணாவது நாள்ல நிறைய விஷயங்கள் நடந்துருந்துச்சு. குறிப்பா ஃபர்ஸ்ட் நீதிமன்றத்துல இருந்தே ஆரம்பிக்கலாம். நீதிமன்றத்துல போராட்டத்தோட இந்த பதிமூணாம் நாள்ல ரெண்டு வழக்குகள் விசாரணைக்கு வந்துருந்துச்சு. ஒண்ணு வந்து இந்த போராட்ட குழு சார்பில் அரசாங்கத்தோட அந்த தனியார் மயமாக்கல் திட்டத்தை எதிர்த்து போடப்பட்டிருந்த ஒரு வழக்கு. இன்னொரு வழக்கு அப்படிங்கிறது ஒரு பொதுநல வழக்கு. ஒரு பெண்மணி வந்து இங்க இந்த மக்கள், இந்த தூய்மை பணியாளர்கள் போராடுறது போக்குவரத்துக்கு நெரிசலா இருக்கு, மக்கள் நடைபா மக்கள் நடந்து போகக்கூடிய நடைபாதையில வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அது மக்களுக்கு இடையூறா இருக்குன்னு சொல்லி அவங்கள கலைஞ்சு போக சொல்லணும்னு சொல்லி ஒரு பொதுநல மனுவை வந்து தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அந்த பொதுநல மனுவும் இன்னைக்கு விசாரணைக்கு வந்துருந்துச்சு. அந்த பொதுநல மனுவுல தான் காலையில முதல்ல தீர்ப்பு வந்துருந்துச்சு. அதாவது போராட்ட குழுவினர் இங்கிருந்து போராட்டத்தை கலைச்சி இங்கிருந்து கலைஞ்சு போய் காவல்துறையிட்ட முறையா அனுமதி வாங்கி அனுமதி பெற்ற இடத்துல போராட்டத்தை தொடருங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்குச்சு. ஸோ இந்த சம்பவம் வந்து காலையில அந்த ஒரு பதினோரு மணிக்கு மேல நடந்துருந்துச்சு. ஸோ இதுக்கு பிறகே வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்க ரிப்பன் மாளிகையில காவலர்களோட எண்ணிக்கை அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. இங்க சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளை சேர்ந்த உயர் அதிகாரிகள் எல்லாருமே வந்து இந்த ரிப்பன் மாளிகையில வந்து முற்றுகையிட தொடங்கினாங்க. எல்லாருடைய காவல எல்லா காவல் அதிகாரிகளுக்கும் கீழ் இருக்கக்கூடிய கீழ்நிலை காவலர்கள் எல்லாருமே இங்க வரவழைக்கப்பட்டாங்க. இங்கே காவலர்களோட ஸ்ட்ரென்த் வந்து தொடர்ச்சியா அதிகரிக்கப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதாவது காலையில அந்த முதல் வழக்குல தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் இது எல்லாமே வந்து நடக்குது. இந்த சமயத்துல பார்த்தோம்னா இந்த வழக்கு இந்த வழக்குகள்ல ஆஜராக போறதுக்கு முன்னாடி போராட்ட குழுவினர் முதலமைச்சருக்கு வந்து ஒரு கடிதம் எழுதிட்டு அந்த கடிதங்களை ஊடகத்துல காமிச்சிட்டு தான் நீதிமன்றத்துக்கே போயிருந்தாங்க. அந்த கடிதத்துல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, முதலமைச்சரோட நல்ல பேருக்கு வந்து களங்கம் விளைவிக்க வகையில மாநகராட்சி செயல்படுறாங்க, அதனால முதலமைச்சர் இந்த விஷயத்துல தலையிட்டு எங்க மக்களுக்கு ஏற்ற நல்ல நீதியை பெற்று தரணும் அப்படின்னு சொல்லி போராட்ட குழுவினர் வந்து முதலமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தாங்க. அந்த கடிதத்தை ஊடகங்கள் கிட்ட வெளியிட்டிருக்கவும் செஞ்சிருந்தாங்க. ஸோ பதினோரு மணிக்கு மேல அந்த பொதுநல வழக்குல தீர்ப்பு வந்தோடனே இங்க போலீஸோட ஸ்ட்ரென்த் அதிகரிக்கப்படுது இல்லையா. அதன் பிறகு பார்த்தோம்னா ஒரு ஒரு மணி ஒன்னே கால் மணி இருக்கும். அந்த சமயத்துல பார்த்தோம் அப்படின்னா அமைச்சர் கே நேரு, அமைச்சர் sekar babu, mayor priya ஆகியோர் வந்து இந்த ரிப்பன் மாளிகைக்கு வராங்க. அவங்க தனியா ஒரு ஆலோசனை கூட்டத்தையுமே நடத்துறாங்க. அந்த ஆலோசனை கூட்டம் ஒரு முக்கால் மணி நேரம் வரைக்கும் நீ நீளுது. அந்த முக்கால் மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா ஒரு முக்கியமான மெசேஜும் சொல்லப்பட்டுச்சு. என்ன அப்படின்னா, நாங்க போராட்ட குழுவோட மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த விரும்புறோம், அவங்களுக்கு பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுக்கிறோம் அப்படின்னு வந்து அமைச்சர்கள் தரப்புல வந்து சொல்லப்பட்டுச்சு. இந்த செய்தி போராட்ட குழுவுக்குமே கடத்தப்பட்டிருந்துச்சு. அதாவது ரெண்டு வழக்குகள் வந்துருந்துச்சு இல்லையா இந்த போராட்டம் சார்ந்து. அதுல ஒரு வழக்கு பொதுநல வழக்கு, இன்னொரு வழக்கு இந்த போராட்ட குழுவே தொடர்ந்த வழக்கு. இந்த வழக்கு விசாரணை வந்து நீதிமன்றத்துல போயிட்டு இருந்துச்சு. அதனால அமைச்சர் அழைப்பு விடுத்த அந்த சமயத்துல போராட்ட குழுவோட நிர்வாகிகள் வந்து நீதிமன்றத்துல இருந்தாங்க. இந்த விஷயமும் அமைச்சர்கள் தரப்புக்கு சொல்லப்பட்டுச்சு. அமைச்சர்கள் தரப்பு என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்க அவங்களுக்காக எவ்வளவு நேரம் வேணாலும் காத்திருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இதனை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா நாலு மணி அளவுல அந்த போராட்ட குழுவினர் இங்க ரிப்பன் மாளிகைக்கு வந்து சேர்ந்தாங்க. அதாவது போராட்ட குழு சார்பில் தூய்மை பணியாளர்களுக்காக நீதிமன்றத்துல தொடுக்கப்பட்டிருந்த வழக்குல வாதங்களை எல்லாம் கேட்டுட்டு நீதிபதி வந்து அந்த வழக்கோட தீர்ப்பை வந்து தேதி குறிப்பிடாம ஒத்தி வச்சிருந்தாரு. ஸோ இந்த சம்பவத்தை முடிச்சுட்டு இந்த வழக்கு விசாரணையை முடிச்சுட்டு தான் போராட்ட குழுவினர் நாலு மணி அளவுல இந்த ரிப்பன் மாளிகைக்கு வந்து சேர்ந்தாங்க. ஸோ நாலு மணி அளவுல போராட்ட குழுவை சேர்ந்த நிர்வாகிகளும் அமைச்சர்கள் தரப்பும் பேச்சுவார்த்தையை நடத்தினாங்க. இந்த பேச்சுவார்த்தை ஒரு பதினைந்து இருபது நிமிடங்களுக்கு மட்டுமே தான் நீண்டுச்சு. ஒரு பக்கம் வெளியே ரிப்பன் மாளிகைக்கு வெளியே பார்த்தோம் அப்படின்னா காவல்துறையோட ஸ்ட்ரென்த் வந்து அதிகரிக்கப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஆஹ் இவர்களை கைது செய்து போராட்டக்காரர்களை கைது செய்து அழைச்சிட்டு போறதுக்காக பேருந்துகளோட எண்ணிக்கையுமே வந்து தொடர்ச்சியா வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இந்த சம்பவம் வெளியே பரபரப்பா போய்கிட்டு இருந்த சமயத்துல இந்த காவல்துறையினர் தங்களை கைது பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போராட்ட குழுவினரும் கோஷங்கள் எல்லாம் எழுப்பிட்டு இருந்தாங்க. இந்த சமயத்துல தான் அமைச்சர்கள் தரப்பு போராட்ட குழுவோட உள்ள பேச்சுவார்த்தையும் நடத்திட்டு இருந்தாங்க. இது ரொம்ப ரொம்ப குரூசியலான டைம். ஏன்னா கடைசி கட்ட பேச்சுவார்த்தை, நீதிமன்றத்துல இவங்களை கலைக்க சொல்லி அப்புறப்படுத்த சொல்லி காவல்துறைக்கு உத்தரவு வந்துருச்சு. அந்த சமயத்துல அமைச்சர்கள் உள்ள இருந்து போராட்ட குழு கூட நிர்வாகிகள் கூட பேசுறாங்க அப்படிங்கிறது மிக முக்கியமா பார்க்கப்பட்டுச்சு. இந்த கூட்டத்துல என்னெல்லாம் பேசப்பட்டுச்சு அப்படிங்கிறத நாம விசாரிச்சோம். ஸோ அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா அமைச்சர் sekar babu தான் இந்த கூட்டத்திலையும் அதிகமா பேசியிருக்கிறாரு. கே நேரு அவர்கள் இருந்தாலும் அமைச்சர் sekar babu தான் இந்த பேச்சுவார்த்தையும் வந்து லீட் பண்ணியிருக்கிறாரு. நாம வந்து பேசி பார்த்த வரைக்கும் என்ன அப்படின்னா அமைச்சர் sekar babu வழக்கமா இல்லாம இந்த சந்திப்புல இந்த பேச்சுவார்த்தையில கொஞ்சம் நிதானமா தன்னோட கருத்துக்களை முன்னெடுத்து வச்சதா சொல்றாங்க. அதாவது என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நீங்க வந்து உழைச்சு உழைச்சு டயர்டாகி இருக்கிறீங்க, களைச்சு போயிருக்கிறீங்க, உங்களோட ஜனங்களும் அப்படிதான் உழைச்சு உழைச்சு வந்து அலுத்து போயிருக்கிறாங்க, உங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறோம், அதனால ஒரு நல்ல முடிவா எடுங்க அப்படிங்கிறத போராட்ட குழு கிட்ட sekar babu அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறாரு. அதுக்கு போராட்ட குழு தரப்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க எங்களோட கோரிக்கைகள்ல உறுதியா இருக்கிறோம், நாங்க முதலமைச்சருக்கு காலையில ஒரு கடிதம் எழுதியிருந்தோம், அந்த கடிதத்துல எங்களோட கோரிக்கைகள்லாம் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம். ஸோ அதை முதலமைச்சரே தலையிட்டு, நாம ஏன் கோர்ட்டு கேஸ்ன்னு அலையணும், முதலமைச்சரே நேரடியா தலையிட்டு எங்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றி வச்சார் அப்படின்னா நாங்க ரொம்ப சந்தோஷப்படுவோம் அப்படின்னு வந்து போராட்ட குழுவினர் தங்களோட வாதத்தை வந்து முன்னெடுத்து வச்சிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு sekar babu அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, முதல்வருக்கு எழுதின அந்த கடிதத்தை வாங்கி அமைச்சர் sekar babu அவர்களும் கே நேரு அவர்களும் அந்த கடிதத்தை போராட்டக்குழு முதல்வருக்கு எழுதின கடிதத்தை வாங்கி பார்த்துருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு நல்லது செய்யறதுக்காக தான் நாங்க இருக்கிறோம், ஆனா பாருங்க இங்கிருந்து நீங்க கலைஞ்சு போயிருங்க, இங்கிருந்து நீங்க இன்னைக்கு கலைஞ்சு போயிட்டீங்க அப்படின்னா நாளைக்கே நாம எல்லாரும் கூடி உட்கார்ந்து பேசி ஒரு நல்ல தீர்வா எட்டலாம். ஏன்னா கேஸ் வந்து கோர்ட்டுக்கு போயிருச்சு, கோர்ட் வந்து ஒரு தீர்ப்பை சொல்லிட்டாங்க, அதாவது போராட்ட குழுவை அப்புறப்படுத்த சொல்லி அரசுக்கு வந்து உத்தரவிட்டுட்டாங்க. அதனால நீங்க கலைஞ்சு போகலாம் அப்படின்னா நாங்க கைது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தள்ளப்படுவோம். அப்படி ஒருவேளை செய்யல, நாங்க கைது செய்யல அப்படின்னா அது வந்து நீதிமன்ற அவமதிப்பா மாறிடும். அதனால நீங்க யோசிச்சு நல்ல முடிவா எடுங்க. நீங்க இங்கிருந்து கலைஞ்சு போனா நம்ம நாளைக்கே உட்கார்ந்து பேசி சுமூகமான ஒரு தீர்வை எட்டலாம் அப்படின்னு அமைச்சர் sekar babu தரப்புல வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு போராட்டக்குழு என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நாங்க மட்டுமே எந்த முடிவும் எடுத்துட முடியாது, எங்க மக்கள் கிட்ட பேசிதான் நாங்க வந்து எந்த முடிவும் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி போராட்டக்குழுவினர் போராட்டக்குழுவை சேர்ந்த அந்த நிர்வாகிகளை வந்து தெரியப்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ போராட்டக்குழு நிர்வாகிகள் பேச்சுவார்த்தையை முடிச்சு நடந்திருக்கும் அந்த பேச்சுவார்த்தையை முடிச்சுட்டு அந்த போராட்டக்குழுவினர் வந்து வெளியே வராங்க. வெளியே வந்து மக்கள்கிட்ட உள்ள பேசப்பட்ட விஷயங்களை சொல்லிட்டு பத்திரிகையாளர்களையும் சந்திக்கிறாங்க. ஸோ மக்கள் அந்த இந்த இடத்த விட்டு களைய மாட்டோம் அப்படின்னு வந்து கோஷங்களை எழுப்புறாங்க. ஆக்ரோஷமா தங்களோட உணர்ச்சிகளை வந்து வெளிப்படுத்தினாங்க. இதை தொடர்ந்து போராட்டக்குழு, நாங்க வந்து போராட்டத்தை தொடர போறோம், எங்கேயுமே போக போறது இல்லை, இங்கேயே தான் இருப்போம் அப்படிங்கிறத மிக தெளிவா அறிவிச்சாங்க. இந்த சம்பவம்லாம் ஒரு நாலரை மணி அளவுல நடக்குது. இதற்கு பிறகுதான் இந்த ரிப்பன் மாளிகை அமைந்திருக்கிற இடம் இன்னும் பரபரப்பா மாற ஆரம்பிக்குது. ஒரு ஐந்து மணிக்கு மேல இருந்த போலீசார் இந்த தெருவை, ரிப்பன் மாளிகை இருக்கிற இந்த ஈவேரா பெரியார் சாலையையும் பக்கத்துல இருக்கிற ராஜா முத்தையா சாலையும் வந்து பிளாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான காவலர்கள் இறங்க ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பா பெண் காவலர்கள் அதிகமா வராங்க. ஏன்னா இங்க போராட்டத்துல ஈடுபட்டதுல எண்பதுல இருந்து தொண்ணூறு சதவீதம் பேர் பெண்களா தான் இருந்தாங்க. ஸோ அவங்கள கையாளுறதுக்காக பெண் காவலர்கள் அதிகமா வந்து வரவழைக்கப்பட்டிருந்தாங்க. அதே மாதிரி இங்க போராடிக்கிட்டு இருந்த அந்த தூய்மை பணியாளர்களை வண்டியில ஏற்றி அப்புறப்படுத்துறதுக்காக பேருந்துகள், அரசு பேருந்துகள் அதிக அளவுல கிட்டத்தட்ட ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் இருக்கும். அந்த பேருந்துகளும் வரவழைக்கப்பட்டிருந்துச்சு. பேருந்துகளை முழுமையா இந்த ஈவேரா பெரியார் சாலை மற்றும் ராஜா முத்தையா சாலையில முழுமையா நிப்பாட்டி இந்த ரோடை முழுமையா பிளாக் பண்ணி கைதுக்கு கைது நடவடிக்கைக்கு இந்த இடத்த வந்து முழுமையா வந்து தயார்படுத்தினாங்க. ஆனா போலீஸுக்கு கைது பண்றதுல கடைசி வரைக்கும் ஒரு தயக்கம் இருந்ததை வந்து உணர முடிஞ்சது. ஏன்னா அந்த மாதிரி போலீஸ் போர்ஸை முழுமையா இறக்கி வா பேருந்துகளை முழுமையா இறக்கி ஒரு ஒரு மாதிரி சைக்கலாஜிக்கலா வந்து இந்த போராட்ட குழுவை வந்து ஒரு மாதிரி நெருக்குனாங்களே தவிர கைது நடவடிக்கையை எடுக்கல. ஒரு ஆறு மணி வரைக்கும் இது தொடர்ந்துச்சு. ஆறு மணி ஆறரைக்கு மேல பார்த்தோம் அப்படின்னா மெதுவா இந்த ரோடு பிளாக் பண்ணி இருந்ததை விடுவிக்க ஆரம்பிச்சாங்க. இங்க நிறுத்தப்பட்டிருந்த பேருந்துகளை இங்க இருந்து எடுத்து வேற பக்கங்களுக்கு எடுத்து செல்ல ஆரம்பிச்சாங்க. ஸோ அதன் பிறகு பார்த்தோம்னா ஒன்னு ரெண்டு மணி நேரங்களுக்கு பார்த்தோம்னா போலீஸோட ஃபோர்ஸ் முழுமையா இறக்கப்படலை. போலீஸாரும் அங்கங்க உட்கார்ந்து ஓய்வு தான் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, உணவு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஒன்பது மணி பத்து மணி வரைக்கும் சூழல் இப்படியே தான் இருக்கு. அதன் பிறகுதான் நான் சொன்ன மாதிரி அமைச்சர் sekar babu வராரு, mayor priya வராங்க. காவல்துறையோட உயரதிகாரிகள் கூட அமைச்சரும் மேயரும் மாநகராட்சி அதிகாரிகளும் மிக முக்கிய ஆலோசனையில ஈடுபட்டாங்க. அதாவது இந்த கைதை எப்படி பண்ண போறோம், என்ன நடக்க போகுது, எப்படி இதை செயல்படுத்த போறோம் அப்படிங்கிறத முழுமையா உட்கார்ந்து கடைசி கட்ட ஒரு ஒரு ஆலோசனை கூட்டத்தை வந்து நடத்தினாங்க. இந்த ஆலோசனை கூட்டம் நடந்துட்டு இருந்த சமயத்துலதான் பத்திரிகையாளர்களுக்கு அந்த செய்தி சொல்லப்பட்டுச்சு. அதாவது sekar babu அவர்கள் பத்திரிகையாளரை சந்திப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இதை தொடர்ந்து பத்திரிகையாளர்கள்லாம் மைக்கை போட்டு காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா sekar babu அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பை கொடுக்காம செய்தியாளர்களின் கேள்விக்கு பதில் சொல்லாம கையை விரிச்சிட்டு அந்த இடத்த விட்டு நகண்டு போனாரு. ஸோ அவரோட முகத்திலையுமே ஒரு அதிருப்தி தெரிஞ்சதை பார்க்க முடிஞ்சது. அவர் பத்திரிகையாளர்களை சந்திக்காம போனதும் அவரோட ரியாக்ஷன்ஸுமே இங்க ஏதோ நடக்க போகுது, இந்த போராட்டம் கிளைமேக்ஸை நோக்கி போகுது அப்படிங்கிறத உணர்த்துச்சு. இதை தொடர்ந்து தான் பதினொன்னு நாற்பத்தைந்து மணி அளவுல போலீஸ் ஃபோர்ஸ் முழுமையா வந்து இந்த சாலைக்குள்ள, ஈவேரா சாலைக்குள்ள இந்த போராட்டக்காரர்கள் இருந்து அந்த பிளாட்ஃபார்ம்குள்ள முழுமையா வந்து இறங்க ஆரம்பிச்சாங்க. அரை மணி நேரம் பிளாக் பிளாக்கா போய் பெண்களை எல்லாம் குண்டு கட்டா பஸ்ல ஏத்தி கைதை வந்து நடத்தி முடிச்சாங்க. ஸோ இப்போ இந்த இடம் இந்த பதிமூணு நாட்கள் ரொம்ப பரபரப்பா மக்கள் கூட்டத்தோட அந்த போராட்ட கோஷங்களோட காணப்பட்ட இடம் ரொம்ப நிசப்தமா இருக்கு. வழக்கமான காலகட்டங்கள்ல இந்த ரிப்பன் மாளிகை எப்படி இருக்குமோ அப்படியே இருக்குது. இந்த போராட்டக்காரர்களை கலைச்ச அடுத்த ஒரு பத்தாவது நிமிடத்திலேயே தூய்மை பணியாளர்களை கொண்டே இங்க இருக்கக்கூடிய இந்த பிளாட்ஃபார்ம் பகுதிகளை முழுமையா வந்து குப்பைகளை அகற்றினாங்க. ஏன்னா நிறைய கைது பண்றப்போ ரொம்ப குண்டு கட்டாதான் வந்து கைது பண்ணாங்க. அப்படிங்கிறப்போ நிறைய வந்து பொருட்கள் இங்க சேதாரம் அடைஞ்சிருந்துச்சு. பஸ்ஸு கண்ணாடிகள் கூட இங்க நிறைய உடஞ்சி கிடந்ததெல்லாம் பார்த்தோம். ஸோ அது எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி இந்த இடத்த ஒரு ஒரு வழக்கம் போல நார்மலா எப்படி இருக்குமோ அப்படி வந்து மாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய போராட்டம் பதிமூணு நாட்கள் சென்னையோட மையமா இருந்த ரிப்பன் மாளிகை பகுதியில தூய்மை பணியாளர்கள் தங்களோட கோரிக்கைகளை கேட்டு தனியார் மயத்தை எதிர்த்து பணி நிரந்தரம் கேட்டு பதிமூணு நாட்கள் போராடிக்கிட்டு இருந்தாங்க. போராடிக்கிட்டு இருந்ததுல பெரும்பாலானோர் வந்து பெண்கள். அவங்க அந்த பெண்கள் வேலைக்கு போனால் மட்டும்தான் அந்த குடும்பமே ஓடும் அப்படிங்கிற நிலைமையில இருந்த பெண்கள், ரொம்ப எளிய நிலையில விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய மக்கள் தங்களோட வாழ்வாதாரம் வேணும் அப்படின்னு கேட்டு வந்து போராடிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த தூய்மை பணியாளர்கள் இப்போ வந்து கைது செய்யப்பட்டு வெவ்வேறு பகுதிகளுக்கு பிரிச்சு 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 பிரித்து அனுப்பப்பட்டிருக்கிறாங்க.
chennai ரிப்பன் மாளிகையின் நேற்றைய நள்ளிரவு ஒரு போர் பதற்றத்துக்குரிய தன்மையோடு தான் இருந்தது. மக்கள் கைது செய்யப்படுவதற்கு முன்பாக அங்கிருந்த நிருபர்களுக்கு ஒரு செய்தி கிடைக்கப்பட்டது. அதாவது முதலமைச்சர் mk stalin கூலி திரைப்படத்தின் சிறப்பு காட்சியை கண்டுகளித்து வருகிறார் என்ற ஒரு செய்தி கிடைக்கப்பட்டது. அது பொய் செய்தியாக இருக்கக்கூடும் என்றுதான் தோன்றியது. ஏனெனில் chennai மாநகருக்குள் மக்கள் இவ்வளவு பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கையில் அவர்கள் எப்போது வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் என்கிற சூழல் நிலவுகையில் முதலமைச்சர் இப்படி ஒரு திரைப்படத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை பார்த்து கொண்டிருப்பார் என யாரும் நம்பவில்லை. இந்த செய்தி பரவிய ஒரு சில நிமிடங்களில் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அதை உறுதி செய்தார். கூலி திரைப்படத்தை கண்டுகளித்த முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு நன்றி என அவருடைய புகைப்படத்தோடு ஒரு ட்வீட் செய்திருந்தார். இதுதான் திராவிட மாடல் அரசா முதல்வரே?
ஸோ அடுத்தடுத்து இந்த விஷயத்துல என்ன நடக்குது, அரசு இந்த விஷயத்தை எப்படி வந்து ஹேண்டில் பண்றாங்க, தூய்மை பணியாளர்கள் தங்களோட போராட்டத்தை அடுத்த கட்டமா எப்படி எடுத்துட்டு போக போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ச்சியா விகடனோட இணைஞ்சிருந்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.